aranmanai நான்காம் பாகம். அதாவது நம்ம sundar c அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி லாரன்ஸ்க்கு ஒரு முனி காஞ்சனாவோ அது மாதிரி தான் sundar சியும் தன்னுடைய aranmanai படத்தை வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்தாலும் கூட இந்த aranmanai 4 படத்துக்கான ரசிகர்கள் இப்பவும் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத நேற்று முதல் நாளே அதை நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த மூன்றரை மாசமாக, ஏன் ஏப்ரலையும் சேர்த்தியே சொல்லலாம், நாலு மாதமாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் லவ்வரை தவிர சொல்லிக்கொள்ளும்படியாக ஒரு பெரிய வெற்றி படம் கிடைக்கவே இல்லை. லவ்வரே போட்ட பட்ஜெட்டை விட சில கோடி அதிகமாகி அது ஒரு வெற்றி படம் தான். ஆனால் பிரம்மாண்டமான வசூல் அப்படின்னா கேப்டன் மில்லரோ ayalaan ஓ லால் சலாமோ எடுக்கவே இல்லை அப்படிங்கிறதா கசப்பான உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குறையை தீர்ப்பதற்கு வந்த படம் தான் aranmanai 4 அப்படின்னு ரசிகர்களும் சரி விநியோகமும் சரி கொண்டாடுறாங்க. ஒரு பக்கம் மலையாள சினிமா நூறு கோடி இரநூறு கோடின்னு இந்த நான்கு மாதம்ல தமிழ்லேயே தெறிக்க விட்டாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக பிள்ளையார் சொல்லியை போட்டிருக்காரு sundar c அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த aranmanai 4 விமர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருந்தாலும் இந்த படத்துக்கான ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடி தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் ஆன aranmanai 4 முதல் நாளே மூணு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிருக்கு. இது சாதாரண விஷயமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சனி, குறிப்பாக நாளை ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த படத்தோட வசூல் நிச்சயமாக வந்து பத்து கோடிக்கு மேலே அசால்ட்டாக அடிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீக் முழுக்க ஏன் சம்மரே எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக aranmanai 4க்கான ரசிகர்கள் தொடர்ந்து வரத்தான் செய்வாங்க. நிச்சயமாக தமிழ் சினிமாவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படிங்கிற அந்த முதல் இடத்தை, முதல் பெருமையை வந்து sundar சியோட இந்த aranmanai 4 தான் பிடிக்க போகுது. ஸோ யாருக்கெல்லாம் sundar சியோட aranmanai படத்தோட அந்த சீரீஸே பிடிக்கும், குறிப்பாக aranmanai 4 பார்த்துட்டீங்களா இல்லையா, இதில் கிளாமரும் ஹியூமரும் ஹாரரும் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். sundar c அடுத்ததாக aranmanai five படம் எடுத்தால் அந்த படத்தில் ஹீரோ மற்ற விஷயங்கள்லாம் யாராக இருந்தால் நல்லா இருக்குங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.